கழக ஒருங்கிணைப்பாளர் அருமைமிகு OPS அவர்களே, அன்பிற்குரிய வைத்திலிங்கம் அவர்களே, அருமைக்குரிய மனோஜ் பாண்டியன் அவர்களே, மேடை மீது அமர்ந்திருக்கின்ற சான்றோர்களே, அவ்வளவு பேரையும் சொல்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு நடந்தது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நீக்க வேண்டும் என்கின்ற தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. புரட்சித் தலைவராலே வளர்க்கப்பட்டவர்கள், ஆளாக்கப்பட்டவர்கள், அவராலே வசதி பெறப்பட்டவர்கள் எல்லோரும் அதில் இருந்தும் ஒருவர் கூட புரட்சித் தலைவருக்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை. அது ஏகமனதாக அந்த தீர்மானம் நிறைவேறியது. இதனால் இதயம் நொந்து போன புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் இந்த இயக்கத்திற்காக தனது செல்வத்தை, செல்வாக்கை, உழைப்பை, தொண்டை பயன்படுத்தியும் கூட தனக்கு இப்பேற்பட்ட கொடுமை நிகழ்ந்துவிட்டதே என்று கருதினார், வருந்தினார். அதனுடைய விளைவாகத்தான் அவர் அண்ணா திமுக கழகத்தை உருவாக்கிய பொழுது கழகத்தினுடைய பொதுச் செயலாளரை அடிப்படை தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். அவரை நீக்குவதற்கோ அல்லது தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதற்கோ பொதுக்குழுவுக்கு அதிகாரம் இல்லை. கட்சியிலே உள்ள எந்த அமைப்புக்கும் அதிகாரம் இல்லை. சாதாரண உறுப்பினர்கள், உழைக்கிற மக்கள், ஏழை எளிய மக்கள், அவர்கள்தான் புரட்சித் தலைவரை அன்று ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் வெளியே தூக்கி எறிந்த பொழுது, பொதுக்குழு அவரை தூக்கி எறிந்த பொழுது இருகையாலும் ஏந்தி கொண்டது இந்த நாட்டில் இருந்த ஏழை எளிய மக்கள். அதனாலே தான் அவர் தொண்டர் மீது நம்பிக்கை வைத்து பொது கழகத்தினுடைய பொதுச் செயலாளரை தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று போட்டு அதை திருத்துவதற்கு எந்த அமைப்புக்கும் அதிகாரம் இல்லை என்று சொன்னார். இதை அறவே மாற்றி அவர் எதை உயிர்நிலையாக கருதினாரோ அதையே இவ்வாறாக்கிவிட்டு இன்றைக்கு பொதுச் செயலாளர் என்று அவர்களே ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து இவர்கள் மாவட்ட செயலாளரை பொதுக்குழு உறுப்பினர் நியமிப்பார்கள், அவர்கள் பொதுச் செயலாளர் நியமிப்பார்கள் என்று ஒரு த தகிடு தத்தம் பண்ணி வைத்திருந்தார்.
பொதுச் செயலாளர் பொறுப்பு யார் வர வேண்டும் என்று புரட்சித் தலைவர் உயிரென கருதிய அந்த உரிமையை தொண்டர்களுக்கே தர வேண்டும் என்பதுதான் அருமை நண்பர் OPS அவர்கள் தலைமையிலே இயங்குகின்ற நம்முடைய கொள்கை. அதனாலே தான் தொண்டர்களுடைய உரிமை மீட்பு குழு அப்படின்னு நாம் இயங்கிறோம். இயங்கி நாம் எடுத்து வைத்த வாதங்கள், விளக்கங்கள் இன்று நம்மோடு மட்டுமல்ல, இன்றைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை தொண்டர்களையும் சென்று அடைந்து விட்டது. நம்முடைய ஆதரவாளர்களும் அதை புரிந்து கொண்டார்கள். இன்னும் ஓராண்டில் தேர்தல் வர இருக்கிறது. நம்மை பார்க்கிறவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? உறுப்பினர்கள் என்ன கேட்கிறார்கள்? கழகத்தினுடைய அடிமட்டத்தில் இருக்கிறவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? எப்படியாவது இந்த இயக்கம் ஒன்று சேர்ந்து புரட்சி தலைவர் எதை விரும்பினாரோ அதை போல ஒரு பொதுச் செயலாளரை இட்டு நீங்கள் ஏன் ஒன்று சேரக்கூடாது? ஆகவே நாம் எடுத்து வைத்த உணர்வு, நாம் இந்த இயக்கம் சாதாரண உறுப்பினர்கள், தொண்டர்கள், நம்முடைய ஆதரவாளர்கள் அவர்களிடையே சென்று அடைந்து விட்டது. அவர்களோடு சென்று அடைந்தது விட்டது மட்டுமல்ல, இன்றைக்கு பொதுச் செயலாளர் என்று கூறிக்கொண்டிருக்கின்றவர்களை சுற்றியுள்ளவர்களுக்கும் சுருக்கென்று தைத்து விட்டது. ஆனால் வெளியே சொன்னால் வெட்கம். எப்படி எடத்தா எடப்பாடியை மாத்துறதுன்னு தெரியல. ஆனால் எடப்பாடியை வச்சுக்கிட்டு இனிமேல் ஜெயிக்கவும் முடியாது. இது நம்மாலே ஏற்பட்டதல்ல, நாம் முயற்சித்தோம். அதை இன்றைக்கு த அடிப்படை தொண்டர்கள் புரிந்து கொண்டார்கள், நிர்வாகிகள் புரிந்து கொண்டார்கள். இது வேண்டும் என்று சொல்கிறார் ஒருங்கிணைப்பாளர் OPS, இது வேண்டாம் என்று தடுக்கிறார் எடப்பாடி. ஆகவே தடை யார் என்பதை புரிந்து கொண்டார். இதை எப்படி அகற்றுவது என்பது இன்றைக்கு அவர்களுடைய பிரச்சனை. ஆகவே நாம் முதல் கட்ட வெற்றியை பெற்றிருக்கிறோம். புரட்சி தலைவராலே உருவாக்கப்பட்ட விதியின்படி கழக பொதுச் செயலாளர் வர வேண்டும் என்கின்ற உணர்வு நாம் எடுத்து நினைவுபடுத்தினோம். இன்றைக்கு புரட்சி தலைவர், புரட்சி தலைவருடைய தொண்டர்கள் அதை புரிந்து கொண்டார்கள். அதுவே நமக்கு கிடைத்திருக்கிறது. எடப்பாடி போகணும்னு நம்ம மட்டுமா சொல்கிறோம்? நாம் வெளியிலே வாயால் சொல்கிறோம். அவரை இருக்கிறவனே இவன் எப்போ வருவானோ யாரும் காத்து கொண்டிருக்கிறார். ஆக இது எத்தகைய உருவெடுக்கப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அடிமட்டத்திலே இந்த கருத்து ஊடுருவி அவர்களிடத்திலே விவாத பொருளாகி இதற்கு ஒரு விடிவு காலம் வந்தால் ஒழிய நமக்கு எதிர்காலம் இல்லை என்கிற உணர்வும் அவர்களிடத்திலே வந்து இன்றைக்கு பொதுச் செயலாளர் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற அவரை யாரும் அங்கே மதிப்பதாக தெரியவில்லை, ஒரு பொருட்டாக கருதுவதாக தெரியவில்லை. அதனாலே தான் அவர்கள் போகிற இடங்களிலே எல்லாம் கலவரங்கள் தைரியமாக நடக்கிறது. அந்த கட்சியிலே ஒருவரை பொறுப்பிலிருந்து நீக்கவோ சேர்க்கவோ முடியுது. ஆகவே தான் என்னை பொறுத்தவரையிலே நான் சொல்ல விரும்புவது கொஞ்சம் பொறுத்து பார்க்கணும். ஏனென்றால் கடல் பொங்குமேயானால் எவ்வளவு பெரிய கப்பலானாலும் கவிழ்ந்து விடும். ஆனானப்பட்ட இலங்கையிலே விடுதலை புலிகள் இயக்கத்தையே வேறறுத்தேன், இலங்கையை காப்பாற்றினேன் என்று சொன்ன மஹிந்த ராஜபக்சே குடும்பம் என்ன ஆயிற்று? ஊரிலே நடமாட முடியவில்லை. ஆகவே இந்த தொண்டர்களுடைய உணர்வு எந்த வடிவெடுக்கிறது என்பதை நாம் பார்த்து திட்டமிடுகிறோம். ஆகவே ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்கின்ற இந்த உணர்வு நம்முடைய கட்சிக்காரர்கள் மட்டுமல்ல, சாதாரண ஜனங்கள் கூட இது ஏதாவது ஒன்றுபட்டாதான் முடியும், இல்லைன்னா இந்த திமுக ஆட்சியை தட்டி கேட்க யார் இருக்கா என்கின்ற அந்த வெற்றிடம் உருவாகிறது. அதனால்தான் கட்டுண்டோம், பொறுத்திருப்போம், காலம் மாறும். நிச்சயமாக ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் அவர்கள் இந்த கருத்தை முன்வைத்து அவர் எந்த இடத்திலே பேசினாலும் இதை முன்வைத்து பேட்டி கொடுத்தாலும் சரி அல்லது பத்திரிகையாளர் சந்திப்பிலும் சரி தொடர்ந்து கூறி வருவதற்கு ஒரு நல்ல பலன் கிடை கிடைத்திருக்கிறது. ஆகவே புரட்சி தலைவருடைய இயக்கத்தை காப்பாற்றுகின்ற அந்த கனவை நிச்சயமாக நாம் நிறைவேற்றுவோம் என்று கூறி என் உரை முடிக்கிறேன்.